Israel உக்கு வந்து எப்படி வெற்றி அப்படின்னா, அந்த காசான்ற நிலப்பரப்பு இருக்குல்ல, ஒரு 365 ஸ்கொயர் கிலோமீட்டர், அதை வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. இனி வந்து அவங்க என்ன நினச்சாலும் செய்வாங்க. அங்கே வந்து ட்ரக்கு இதெல்லாம் போக விடாமல் ஏகப்பட்ட பேர் வந்து பட்டினி சாவு பண்ண வச்சுருக்காங்க இன்னும். ஓகே, இப்போ இதை பற்றின இந்த Iran சண்டையில் வந்து காசாக்குள்ளே மக்கள் என்ன பாடுபடுறாங்கிறது வெளியே தெரியல. இங்கே அடிச்சிட்டு இருக்கும்போதே காசாக்குள்ளேயும் அடிச்சுட்டு இருக்காங்க. டெய்லி வந்து 500 பேர், 150 பேர், 80 பேர், 400 பேர் அப்படின்னு அங்கே கொன்னுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து இவங்க பாம்பு போட்டு கொல்லுது ஒரு பக்கம், பட்டினி சாவு எக்கச்சக்கம் அப்படி. ஸோ இந்த பக்கம் அப்புறம் வெஸ்ட் பேங்கில் ஏற்கனவே நிறையா பேர் வந்து 10-15,000 பேருக்கு மேலே வந்து அரெஸ்ட் பண்ணி போனாங்க. அதுக்கு என்னன்னே தெரியாது. அப்புறம் உள்ளே வந்து ரோடுகள் இருக்குல்ல, அதை பூரா வந்து ட்ரக் வச்சு இதை வச்சு உழவு போட்ட மாதிரி போட்டு ரோடை பூரா பேத்து போட்டாங்க. எல்லா வேலையும் பண்ணாங்க. அதை பற்றி அது வந்து ஹியூமன் ரைட்ஸில் என்னமோ என்னென்னவோ சொன்னாங்க. அப்புறம் வந்து வேர்ல்டு கோர்ட்லேருந்து உத்தரவு போட்டாங்க. ஒன்றும் நடக்கலை. Israel ஓட நெத்தன்யாகு வந்து அந்த விதத்தில் வந்து அவர் என்ன நினச்சாரோ அதை வந்து வெற்றிகரமாக முடிச்சிட்டார்.